விக்டோரியா நகரத்தில் உள்ள ஜூமா மார்ஷியல் ஆர்ட்ஸ் என்ற பிரபலமான தற்காப்பு கலை பயிற்சி கூடத்தின் உரிமையாளரும் தலைமை பயிற்சியாளருமான ஒருவர் மீது இரண்டு முன்னாள் மாணவிகள் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்துள்ளார்கள். இந்த புகார்களின் அடிப்படையில் விக்டோரியா நகர போலீசார் விசாரணையை தொடங்கியுள்ளார்கள். பாதுகாப்பு காரணங்களுக்காக பாதிக்கப்பட்ட அந்த பெண்களுடைய உண்மையான பெயர்கள் மாற்றப்பட்டுள்ளது. அதன்படி ஜெனி மற்றும் ஸ்டெஃபி என குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்கள் தங்களுக்கு நேர்ந்த கொடூரமான அனுபவங்கள் பற்றி சமீபத்தில் பகிர்ந்துள்ளார்கள். அதன்படி பாதிக்கப்பட்டவர்களில் ஒருவரான ஜெனி அந்த உடற்பயிற்சி கூடத்தில் நடந்த ஒரு பயிற்சி, அதாவது ஸ்பேரிங் செஷன் அப்படின்னு சொல்வார்கள், அது பற்றி விவரிக்கும் போது, நான் அந்த பயிற்சியாளருடன் சண்டையிட விரும்பவில்லை, அவரை தொடவும் எனக்கு விருப்பமில்லை என்று தெளிவாக சொன்னேன். ஆனால் அவரோ அதை கேட்கவே இல்லை. மாறாக நீ சம்மதிக்காதது போல என்னை உணர வைக்கிறாய் என்று அருவருப்பாக கூறினார். அதற்கு நான் ஆமாம், நான் சம்மதிக்கவில்லை தான் என்று தைரியமாக பதிலளித்தேன் என்று ஜெனி கூறினார். இந்த சம்பவத்துக்கு பிறகு அவரால் அந்த இடத்தில் தொடர்ந்து இருக்க முடியவில்லை. உடனடியாக அந்த ஜிம்மை விட்டு வெளியேறிவிட்டார். மற்றொரு பெண்ணான ஸ்டெஃபி தனக்கு நடந்த கொடூரத்தை விவரித்தார். பயிற்சியின் போது பயிற்சியாளர் ஸ்டெஃபியின் கால்களை தரையில் அழுத்தி அசைக்க முடியாதபடி செய்துவிட்டு தனது கைகளால் அவரின் அந்தரங்க பகுதியில் தவறான நோக்கத்தில் தொட்டதாக குற்றம் சாட்டியுள்ளார். அந்த நேரத்தில் நான் அதிர்ச்சியில் உறைந்து போனேன். என்ன நடக்கிறது என்றே புரியவில்லை. இது தவறுதலாக நடந்திருக்கும் என்று என் மனதை நானே சமாதானப்படுத்த முயன்றேன். ஆனால் அது திட்டமிட்டு வேண்டுமென்றே செய்யப்பட்டது என்பது என் மனதிற்கு நன்றாக தெரியும் என்று அவர் வேதனையுடன் கூறினார். இந்த இரண்டு பெண்களும் தனித்தனியாக பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவர்கள் ஒன்றிணைந்து போலீசாருக்கு புகார் அளிக்க ஒரு சமூக வலைதளம் காரணமாக இருந்துள்ளது. ஜெனி தனக்கு நேர்ந்த அனுபவத்தை ரெடிட் என்ற சமூக வலைதளத்தில் பெயர் குறிப்பிடாமல் பதிவிட்டுள்ளார். அந்த பதிவை படித்த ஸ்டெஃபி தானும் இதே போன்ற ஒரு கொடுமையை இதே ஜிம்மில் அனுபவித்ததை உணர்ந்தார். தங்களைப் போலவே வேறு சில பெண்களும் அங்கே பாதிக்கப்பட்டிருப்பதை அறிந்ததும் அவர்கள் இருவரும் ஒன்றாக போலீஸ் நிலையம் சென்று புகார் அளிக்க முடிவு செய்தார்கள். எங்களை பாதுகாத்துக் கொள்ள நாங்கள் கற்றுக்கொண்ட ஒரு கலையே எங்களுக்கு எதிராக பயன்படுத்தப்பட்டது மிகவும் வேதனை அளிக்கிறது என்று ஸ்டெஃபி கூறியுள்ளார். இந்த குற்றச்சாட்டுகள் குறித்து விக்டோரியா போலீஸ் திணைக்களம் விசாரணையை உறுதி செய்துள்ளது. மேலும் இதே போன்று வேறு யாராவது இந்த ஜிம்மில் பாதிக்கப்பட்டிருந்தால் தைரியமாக முன்வந்து தங்களுக்கு தகவல் அளிக்கலாம் என்றும் போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளார்கள். இதற்கிடையில் ஜுமா மார்ஷியல் ஆர்ட்ஸ் ஜிம் நிர்வாகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. அதில் கடந்த ஒரு வாரமாக நாங்கள் வேதனையான கதைகளை கேட்டு வருகிறோம். எங்கள் இடத்திற்கு வரும் ஒவ்வொருவரும் பாதுகாப்பாக உணர வேண்டும். கடந்த காலத்தில் நடந்த இந்த தவறுகளுக்கு நாங்கள் வக்காலத்து வாங்கவில்லை. இனி என்ன செய்வது என்பதை நாம் அனைவரும் சேர்ந்துதான் தீர்மானிக்க வேண்டும் என்று கூறப்பட்டுள்ளது. தற்காப்பு என்ற பெயரில் பெண்களுக்கு எதிரான பாலியல் தொல்லைகள் அரங்கேறியுள்ளதாக கூறப்படும் இந்த சம்பவம் கனடாவில் உள்ள சமூக ஆர்வலர்கள் மற்றும் பெண்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. போலீசாரின் முழுமையான விசாரணைக்கு பிறகே மேலும் பல உண்மைகள் வெளிவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.